இந்திய மாநிலங்களிலேயே தனித்துவமான பாதையில் பயணித்து தமிழ்நாடு வெற்றி பெற்று வருகிறது என new york times செய்தி நிறுவனம் தமிழ்நாட்டை புகழ்ந்து கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் தொழில் மயமாக்கலை பொறுத்தவரையில் தமிழ்நாடு பல ஆண்டுகளாக முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. அண்மையில் புதிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்ற நிலையில் தற்பொழுது மேலும் தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஸ்பெயின் சென்றுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் பிரபல பத்திரிகையான new york times தமிழ்நாட்டின் மின்னணு சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் தொழில்துறையின் வளர்ச்சி முன்னேற்றம் பற்றிய கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரையில் ஐபோன் உற்பத்தியில் மிகப்பெரிய பங்கு வகித்து வரும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தனது 99% ஐபோன் உற்பத்தி சீனாவில் மேற்கொண்டு வருகிறது. தற்பொழுது தமிழ்நாட்டின் ஸ்ரீபெரும்புதூரில் உற்பத்தி தொழிற்சாலையை விரிவுபடுத்தும் பணியில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோன்று சீனாவின் பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்கள் நிறுவனத்தை விரிவுபடுத்த ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்துள்ளது. உலகளவில் கடந்த ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட ஐபோன்களில் சுமார் 13% சாதனங்கள் இந்தியாவில் அசம்பிள் செய்யப்பட்டதாகும். அதில் 4ல் 3 பங்கு தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத்திய அரசாங்கத்தின் ஊக்கத்தொகையை அவசியமாக கருதப்படவில்லை என்றும் ஒட்டுமொத்த இந்தியாவும் பயணிக்கும் பாதையை தவிர்த்து வேறு வழியில் தமிழ்நாடு பயணித்து வெற்றி பெற்று வருவதாக new york times பத்திரிகை பாராட்டியுள்ளது. தொடர்ந்து இந்தியாவில் முன்னோக்கி செல்லும் பாதையாக தமிழ்நாட்டின் பாதையை சுட்டிக்காட்டலாம் என்ற அந்த பத்திரிகை 7 கோடி மக்கள் வாழும் தமிழ்நாட்டில் தொழில்துறையில் வெற்றி பெற்று வருகிறது என கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.